நட்சத்திரங்கள் இருக்கிற இடங்கள் எல்லாம் தாண்டி போனால் வேறு ஏதோ ஒரு இடம் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம். கர்த்தருடைய நாமம் எந்த அளவுக்கு உயர்ந்தது! அது மகா வல்லமை உள்ளது. கர்த்தருடைய செயல்கள் மகா பெரியது. அவருடைய மகத்துவம் மேன்மை உள்ளது. வானங்களுக்கு மேலாக கர்த்தர் தம்முடைய மகத்துவத்தை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய மகத்துவம் என்பது கர்த்தருடைய புகழ்ச்சிக்கேற்ற செயல்கள். வானத்திற்கு மேலே ஒரு ஒரு இடம் இருக்கிறது என்று பொருள். நாம் பொதுவாக அண்ணாந்து பார்த்து இது வானம் என்று சொல்லுகிறோம். மேலே இருக்கிற ஸ்தலத்திற்கு வானம் என்று சொல்லுகிறோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் கர்த்தர் வானத்தை எப்படி படைத்தார் என்று சொல்லப்படும் போது, அந்த வேத பகுதியை தியானிக்கும் போது, கர்த்தர் தண்ணீரை இரண்டாக பிளந்தார், இரண்டாக பிரித்தார். அப்படி பிரித்து அதற்கு நடுவே வானத்தை ஆகாய விரிவை வைத்தார், அதற்கு வானம் என்று பெயரிட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆகாய விரிவிலே நான்காம் நாள் சிருஷ்டிப்பில் பார்க்கும்போது கர்த்தருடைய ஆகாய விரிவிலே அவர் வந்து சூரியனையும் நட்சத்திரங்களையும் மற்ற கோள்களையும் வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த சூரியன், நட்சத்திரங்கள், மற்ற கோள்கள் இவைகளெல்லாம் இருக்கும் இடம் வானம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இந்த வானத்தை தாண்டி போனால், இன்றும் நம்முடைய நம்முடைய விஞ்ஞான வளர்ச்சியினால் மிக நீண்ட தூரம் வரைக்கும் சென்று பல கேலக்சிகளையும் பல பல ஆயிரக்கணக்கான ஒளி ஆண்டுகள் தூரம் சென்று அங்கு போய் கூட நாம் பார்த்து வருகிறோம். ஆனாலும் இன்னும் இந்த யூனிவர்சினுடைய எல்லையை நாம் பார்க்க முடியவில்லை. இப்படி அந்த அதன் எல்லையை நம்மால் பார்க்க முடியாத நிலையில் தான் நாம் இன்னும் இருக்கிறோம், போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அது இன்னும் எவ்வளவு பெரியதா இருக்கிறது என்று சொல்ல முடியவில்லை. அந்த எல்லையை நம்மால் பார்க்க முடியவில்லை. பல டெலஸ்கோப்கள் மூலமாக பார்த்தும் இன்னும் அதன் எல்லையை பார்க்க முடியவில்லை. வேதம் இந்த இடத்தில் சொல்லுகிறது, அந்த வானத்திற்கு மேலாக கர்த்தர் தம்முடைய மகத்துவத்தை வைத்தார். அப்படி என்றால் வானத்திற்கு மேலாகவும் ஒரு இடம் இருக்கிறது. அதாவது இந்த சூரிய நட்சத்திரங்கள் இருக்கிற இடங்கள் எல்லாம் தாண்டி போனால் வேறு ஏதோ ஒரு இடம் இருக்கிறது என்று இந்த வேத பகுதியை வைத்து ஆராயும் பொழுது வேதத்தின்படி நாம் புரிந்து கொள்கிறோம். கர்த்தருடைய மகத்துவம் அங்கு காணப்படுகிறது. கர்த்தருடைய புகழ்ச்சி அங்கு காணப்படுகிறது. அப்படி என்றால் அங்கு மேன்மையான செயல்களை கர்த்தர் அங்கு செய்து வைத்திருக்கிறார்.
அப்படி பார்க்கும் பொழுது நாம் எந்த அளவுக்கு மனிதன் சிறியவன் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த சங்கீதத்தில் அதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானத்து நட்சத்திரங்கள் அவ்வளவு பெரிய நட்சத்திரங்கள், கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு. சூரியனும் ஒரு வித நட்சத்திரம்தான். இப்படி எல்லாம் பார்க்கும்போது அதனுடைய அனலின் தன்மை, அக்னியின் தன்மை, அதனுடைய அளவு, அதனுடைய வலிமை போன்ற காரியங்களை எல்லாம் பார்க்கும்போது அதை நினைத்து பார்க்கவும் ஆச்சரியமாய் அற்புதமாய் இருக்கிறது. தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், நம் பூமி எத்தகையது, வானத்தில் உள்ள கிரகங்கள் எப்படி செயல்படுகிறது, அதை குறித்து விஞ்ஞானம் என்ன கண்டுபிடித்திருக்கிறது, இதையெல்லாம் வான மண்டலத்தை குறித்து சற்று நாம் விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது என்பதை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது, கொஞ்சம் புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவது நமக்கு நல்லது. அதனால் நாம் நம்முடைய மனம் தெளிவடையும். நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பதும், கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதும், நாம் எங்கு இருக்கிறோம், நம்முடைய முகவரி என்ன, நம்மளுடைய தெரு பெயரும் வீட்டின் பெயரும் நம்முடைய ஊர் பெயரும் நம் முகவரி அல்ல, அதற்கு மேலாக இருக்கிறது. இது பூமி என்பதே ஒரு சிறு வீடு போல. இன்னும் வெளியே போய் பார்த்தால் எவ்வளவோ இருக்கிறது. அந்த ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. அப்பொழுதுதான் கர்த்தர் எவ்வளவு பெரியவர். இந்த இடத்தில் விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத அந்த காலத்திலேயே தாவீதையா எழுதி வைத்திருக்கிறார். எந்த அளவுக்கு எழுதியிருக்கிறார் பாருங்கள். வானங்களுக்கு மேலாக உம்முடைய மகத்துவத்தை வைத்தீர். அந்த காலத்தில் இவர்கள் எல்லாம் இன்று நாம் இன்டர்நெட் மூலம் தெரிந்து கொள்ளும் காரியங்களை எல்லாம் அவர்கள் தரிசனங்கள் மூலமாக தெரிந்திருக்கிறார்கள். அது இன்னும் மிக தெளிவாக இருக்கும். அதாவது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தாம் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை விளக்குகிறார். இன்றும் நடக்கிறது, அன்றும் நடந்திருக்கிறது. கர்த்தர் வான மண்டலங்களை குறித்தும் கிரகங்களையும் பக்கத்தில் வைத்து காட்டியிருக்கிறார். இப்படியாக பல அனுபவங்கள் பல ஊழியர்களுக்கு உண்டு. வானத்தின் மேலே ஏறி சென்று நிலாவை பக்கத்தில் நின்று நிலா அளவுக்கு நம்மை, நம்மளுடைய ஆவியை பெரிதாக்கி அதன் அளவுக்கு பெரிதாக்கி நம்மை காட்டுவார். சில நேரங்களில் நட்சத்திரங்களை நம் பக்கத்தில் இருக்கிறது போல நான் அந்த நட்சத்திரங்களின் அளவுக்கு நாம் பெருக பெரிய அளவாய் மாறிவிடுவோம். அப்படி அதை நாம் பார்க்க செய்வார். நம்மை பெரிதாக்கி, நம் கண்களை, நம்மளுடைய அறிவை பெரிதாக்கி அப்படி பார்க்க செய்வார். இது மிக அற்புதமான செயலாய் இருக்கிறது. அதை சொல்ல முடியாது, அனுபவத்தினால் வரும்போதுதான் தெரியும். அதாவது கனவில் நமக்கு மிக தெளிவாய் காட்டி விடுவார். அதை எந்த ஒரு த்ரீ டி அனிமேஷனிலும் ஏஐயாலும் காட்ட முடியாத அளவுக்கு மிக துல்லியமாக, மிக தெளிவாக அதில் கர்த்தர் காட்டுவார். அவருடைய தரிசனங்கள் மிக துல்லியமாய் இருக்கும். இப்படி பலருக்கு கர்த்தர் காட்டி இருக்கிறார். தரிசனங்கள் மூலமாகவும் கர்த்தர் வான மண்டலங்களை குறித்து நமக்கு போதிக்கிறார். அப்படிதான் தாவீதையாவுக்கும் இந்த காலத்தில் போதித்திருக்கிறார். அதை அவர் பாடலாக எழுதியும் நமக்கு கொடுத்திருக்கிறார் தாவீதையா. அதாவது சூரியனும் நட்சத்திரங்களும் எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது, அவ்வளவு மகத்துவமுள்ள காரியங்களை படைத்த நீர் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர். அப்படிப்பட்ட சிருஷ்டிப்பை படைத்திருக்கிற உம்முடைய மத்தியில், அதாவது உம் அருகில் நிற்க மனிதன் எம்மாத்திரம். மனிதனை நினைத்து பார்ப்பதற்கும் அவனை குறித்து பேசுவதற்கும் கர்த்தாவே நாங்கள் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறார். நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பதை உணர்ந்து தாவீதையா பேசுகிறார். வானத்து நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது நான் என் மாத்திரம், அதுவும் உம்முடைய சிருஷ்டிப்பு, நானும் உம்முடைய சிருஷ்டிப்பாய் இருக்கிறோம். அதையும் நீர் படைத்தீர், என்னையும் நீர் படைத்தீர். நாங்கள் எம்மாத்திரம், நாங்கள் எவ்வளவு சிறியவர்கள், எங்களை தேவ தூதர்களிலும் சிறியவனாக நீர் படைத்தீர். தேவன் மனிதனை படைக்கும் பொழுது தேவதூதனிலும் சற்று சிறியவர்களாக, தேவ தூதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய வல்லமையை காட்டிலும் நம்முடைய வல்லமை குறைவு. அவர்களோடு நாம் நேரடியாக நம்மளுடைய சுய பலத்தினால் போராடினால், யுத்தம் செய்தால் அவர்கள் ஜெயித்து விடுவார்கள், நம்மால் முடியாது. அதுதான் நம்மளுடைய தகுதி நிலை, நம்முடைய வல்லமை. நாம் எவ்வளவுதான் ஞானமாக இருந்தாலும் அதுதான் வல்லமை. கர்த்தர் நம்மை படைத்த முழு வல்லமை, அதாவது பாவத்திற்கு முன்பாக ஆதாம் ஏவாள் எந்த அளவுக்கு வல்லமையா இருந்தார்களோ அவர்களே தேவதூதர்களோடு போராடினால் அவர் தோற்று போய் விடுவார்கள். அந்த நிலையில்தான் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் பாவம் செய்த பின்பு மேலும் நம்மளுடைய மூளையின் செயல்திறன் நூற்றுக்கு பத்து சதவீதம் தான் வேலை செய்கிறது. தொண்ணூறு சதவீதத்தை அதன் பலனை நாம் பயன்படுத்துவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நமக்கு கர்த்தர் சாபமாக்கி விட்டார். அதனால் அது பயன்படாமல் நம்முடைய மூளை பகுதிகள் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய தொண்ணூறு சதவீத பலனை நாம் இழந்து போய் இருக்கிறோம். இந்த நிலையில் நாம் எந்த அளவுக்கு தேவதூதர்களை விட மிக சிறியவர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட படைப்பாய் நாம் படைக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தர் நம்மை மகிமையோடும் கனத்தோடும் நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என்னுடைய சாயலாய் படைக்கப்பட்டவன் மனிதன், அவனை நான் மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய சிங்காசனத்தில் நான் உட்கார வைப்பேன் என்று சொல்லுகிறார். அவ்வளவு சிறியவராய் படைக்கப்பட்டு மிகப்பெரிய பதவியில் நம்மை உட்கார வைக்க ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? பரிசுத்தம்தான். பரிசுத்தம் என்பதே முக்கியமாயிருக்கிறது. நம்மிடத்தில் உள்ள கரை திரைகள் அகற்றப்பட்டு நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். சாதாரணமாக நாம் சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய தானியங்களை கூட எடுத்து சுத்தப்படுத்தி பயன்படுத்துகிறோம், அல்லது சுத்தப்படுத்தியே நாம் வாங்கி வந்து பயன்படுத்துகிறோம். எப்படியோ நம்முடைய உணவுப் பொருள்களை நாம் சுத்திகரிப்பது என்பது மிக மிக அவசியமானது. இதை எல்லோரும் செய்கிறோம். நாம் ஒரு பழங்களை வாங்கி வந்தாலும் கூட அதை சுத்தப்படுத்தி கழுவி அதன் பின்பே உண்கிறோம். சாதாரண மனிதன், மண்ணில் பிறந்த மனிதர்களாகிய நாம், நாம் உட்கொள்ளும் உணவு பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பி இப்படியெல்லாம் செய்கிறோமே. கர்த்தரால் படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் கரைதிரை இல்லாதவர்களாக பரிசுத்த இருதயத்தோடு கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். அவரை போல நாமும் அன்பானவர்களாய் மாறி அவருக்கேற்ற பரிசுத்தத்தை நாம் அடைய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதில் தவறென்ன இருக்கிறது? கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்ப்பது பரிசுத்தமாய் இருக்கிறாளா என் மகள், என் மகன் பரிசுத்தமாய் இருக்கிறானா என்றே பார்க்கிறார். அவருடைய எதிர்பார்ப்பு நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று. ஏனென்றால் நாம் பரிசுத்தமாய் இருந்தால் மட்டுமே பிழைத்திருக்க முடியும். நாம் பாவம் செய்தால் கர்த்தருடைய கோபம் மூண்டு அவர் நம்மை அழித்து விடுவார். நம்மை சுத்திகரிக்கவே கர்த்தர் விரும்புகிறார். அதை புரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டும். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அவர் மகா பெரியவர். அவர் மகா வல்லமை உடையவர். அவர் மகத்துவம் உள்ளவர். அவர் மிகவும் நல்லவர். அவர் மகா பெரியவர். அவரை பற்றி நம்மால் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நம்முடைய மூளைக்கு பலன் அல்ல. ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் நம் திறனுக்கேற்றபடி நாம் புரிந்து கொள்ளலாம். முயற்சி செய்ய வேண்டும். கர்த்தரை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவர் குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள விரும்ப வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய மூளைக்கு முழுமையாய் நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடியாது என்பதையும் உணர்ந்திருக்க வேண்டும். நம்மால் ஆன வரைக்கும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடல் நீரை பருகுவது போல, கடல் நீரை தாகமாய் இருக்கிறது போய் நாம் குடிக்கலாம். ஆனால் எல்லா தண்ணீரையும் நம்மால் குடிக்க முடியாது என்று தாகத்தோடு கிடந்து சாக முடியாது. நம்முடைய தாகம் எந்த அளவுக்கு தே தீருமோ அதை மட்டும் எடுத்து குடித்துக் கொள்ளலாம். நம் தாகத்தை தீர்த்து பிழைத்துக் கொள்ளலாம். கடலளவு தண்ணீர் வைத்துக் கொண்டு இதையெல்லாம் என்னால் முடியாது குடிக்க என்று தாகத்தோடு இருப்பது நல்லதல்ல அல்லவா? புத்திசாலித்தனம் அல்ல. அப்படி இல்லாமல் கர்த்தருடைய மகத்துவத்தையும் வல்லமையையும் அவருடைய பலனையும் நம்மால் முழுமையாய் புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய ஞானத்தை, அளவில்லாத ஞானம் உடையவர், அதை புரிந்து கொள்ள முடியாது. அப்படி என்றால் எனக்கு அவரை விட்டு விலகி விடுவேன் என்று போய்விடக்கூடாது. நம்மால் ஆனவரை இதை முயற்சி செய்யும் பொழுது நம் தேவைக்கு ஏற்றபடி அவரிடத்தில் எல்லா காரியங்களும் இருக்கிறது. அதை பெற்றுக்கொண்டு நாம் உயர்த்தப்பட வேண்டும். நம்மை நாம் காத்து கொள்ள முடியும். கர்த்தரை அறிந்து கொள்ளும் பொழுது நாம் அதற்கேற்றபடி வாழ முடியும். கர்த்தரை புரிந்து கொள்ளும் போது அவருக்கு என்ன பிடிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நாம் நடக்க வேண்டும். ஒரு மனைவியானவள் தன் கணவருக்கு எது பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து செய்து தன் கணவரினுடைய அன்பை பெற விரும்புவாள். அதே போலதான் நாமும் கர்த்தரை புரிந்து கொண்டு அவருக்கு ஏற்றபடி நாம் மாறி அவரோடு ஐக்கியமாய் இருப்போம். அதுவே சிறந்த பரிசுத்தமான வாழ்க்கையாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவன் இந்த பூமியை படைத்தவர் அண்ட சராசரத்தையும் படைத்தார். அதே போல இந்த பூமியையும் படைத்தார். இந்த பூமியை படைத்து அதன் அதன் மேல் இருக்கிற காற்றில் பறக்கிற பறவைகளையும் நீரில் வாழும் ஜீவ ஜந்துக்கள் நீந்துவனவற்றையும் பறப்பன நீந்துவன காட்டு மிருகங்கள் நாட்டு மிருகங்கள் போன்ற எல்லாவற்றையும் படைத்தார். சிறு பூச்சிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் படைத்தார். இந்த பூமியை நம்மிடத்தில் ஒப்படைத்தார். நீ ஆளுகை செய்து கொள், நான் உண்டாக்கினேன், நான் சிருஷ்டித்தேன், இவைகளை நீ ஆளுகை செய் என்று இலவசமாக நமக்கு கொடுத்தார். அவர் எவ்வளவு பெரியவராயிருக்கிறார். நாம் சிறு குழந்தைகளை வளர்க்கும் பொழுது, இரண்டு வயது குழந்தையை வளர்க்கும் போது பார்த்தால், நாம் அந்த பிள்ளைகளை குளிக்க வைத்து அவைகளுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்து அழகாக அலங்கரித்து உடை உடுத்தி அதற்கு ஆகாரம் கொடுத்து திருப்தியாய் அதற்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்து அதன் பின்பு விளையாட்டு பொருட்களையும் எடுத்து கொடுப்போம். அதுபோல கர்த்தரும் நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவாக்கி நம்மை உருவாக்கி நம் தேவைகளை எல்லாம் உருவாக்கி அதன் பின்பு அவைகள் இந்த பூமியில் உள்ள எல்லாவற்றையும் நம் கையில் வைத்துக் கொண்டு நீ சுகமாயிரு என்று சொன்னார். அவர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். அவர் நம் தகப்பன். ஒரு தாய் அன்பை காட்டிலும் மேலான அன்பு தேவ அன்பு. தேவ அன்பு உன்னதமானது, பரிசுத்தமானது, அதுவே உயர்வானது. கர்த்தருடைய நாமம் பூமி எங்கும் மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. அது எல்லா இடத்திலும் கர்த்தருடைய நாமம் மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. எல்லா காரியங்களிலும் கர்த்தரே புகழப்படத்தக்கவர். அவரே சர்வலோகாதிபதி. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.